மருத்துவ படிப்பு மாணவர் சேர்க்கைக்கான தரவரிசை பட்டியலை மருத்துவத்துறை அமைச்சர் ma subramanian வெளியிட்டார். அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
பெறப்பட்ட விண்ணப்பங்களில் போலியான சான்றிதழ்கள் கண்டறியப்பட்டு ஏற்கனவே இருபது மாணவர்கள் தகுதி நீக்கம் செய்யும் நடவடிக்கைக்கு உட்படுத்தப்பட்டார்கள். போலியான ஆவணங்கள் தந்தது என்பது ஏற்கனவே ஒரு முறை பத்திரிகையாளர் சந்திப்பில் சொல்லியிருக்கிறோம். இருபது பேர் அந்த போலியான ஆவணங்களின் மூலம் இன்றைக்கு தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அந்த வகையில் மீதமிருந்த ஒட்டுமொத்த விண்ணப்பங்களையும் மிக சரியாக ஆய்வு செய்ததில் இன்னும் ஒரு கூடுதலான ஐந்து மாணவர்கள் போலியான ஆவணங்களை சமர்ப்பித்திருக்கிறார்கள். அந்த வகையில் இந்த ஆண்டு மட்டும் இருபத்தி ஐந்து மாணவர்கள் போலியான ஆவணங்களை தந்ததன் மூலம் தகுதி நீக்கம் செய்யப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. சிறப்பு ஒதுக்கீட்டு விண்ணப்பங்களை பொறுத்தவரை ஏழரை சதவிகித அரசு பள்ளி மாணவர்களின் உள் ஒதுக்கீட்டிற்கு நாலாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஒரு விண்ணப்பங்கள் பெறப்பட்டது. விளையாட்டு பிரிவுக்கு நானூத்தி எழுபத்தி ஏழு விண்ணப்பங்கள் பெறப்பட்டது. முன்னாள் படைவீரர் பிரிவு ஒதுக்கீட்டிற்கு அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டு விண்ணப்பங்கள் பெறப்பட்டிருக்கிறது. மாற்றுத்திறனாளிகள் ஒதுக்கீட்டு பிரிவுக்கு நூத்தி நாற்பத்தி எட்டு விண்ணப்பங்கள் பெறப்பட்டிருக்கிறது. பெறப்பட்ட அனைத்து விண்ணப்பங்களையும் பரிசீலித்து மருத்துவம் மற்றும் பல் மருத்துவம் படிப்புகளுக்கான தரவரிசை பட்டியலும் மற்றும் ஏழரை சதவிகித அரசு பள்ளி மாணவர்களின் உள் ஒதுக்கீட்டிற்கான பட்டியலும் தற்பொழுது வெளியிடப்பட்டிருக்கிறது. இது மட்டுமல்லாது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான மருத்துவம் மற்றும் பல் மருத்துவம் சேர்க்கைக்காக அரசு ஒதுக்கீட்டு இடங்களுக்கு மாணவர்களிலிருந்து பெறப்பட்ட விண்ணப்பங்கள் பொறுத்தவரை இன்றைக்கு நாற்பத்தி மூணாயிரத்தி முன்னூத்தி பதினைந்து விண்ணப்பங்கள் பெறப்பட்டிருக்கிறது. இதில் ஏற்றுக்கொள்ள தகுதி படைத்த விண்ணப்பங்கள் என்கின்ற வகையில் முடிவெடுக்கப்பட்டிருப்பது முப்பத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி மூணு. மாணவர்களை பொறுத்தவரை பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு பேரும், மாணவியர்களை பொறுத்தவரை இருபத்தி ஐந்தாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஐந்து பேரும் தகுதி படைத்த விண்ணப்பங்களை அளித்தவர்களாக இருக்கிறார்கள். ஏழரை சதவிகித விண்ணப்பங்களை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான ஏழரை சதவிகித அரசு பள்ளி மாணவர்களின் உள் ஒதுக்கீட்டிற்கான மருத்துவம் மற்றும் பல் மருத்துவம் சேர்க்கைக்கான அரசு ஒதுக்கீட்டு இடங்களுக்கு மாணவர்களிடமிருந்து பெறப்பட்ட விண்ணப்பங்களின் எண்ணிக்கை நாலாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஒன்று. அதில் தகுதி படைத்த தகுதி வாய்ந்த விண்ணப்பங்களாக ஏற்றுக்கொள்ளப்பட்டவைகள் நாலாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. அந்த நாலாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் மாணவர்களை பொறுத்தவரை ஆயிரத்தி நூத்தி முப்பத்தி ஆறும், மாணவிகளை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறும். அதேபோல் நிர்வாக ஒதுக்கீட்டிற்காக பெறப்பட்ட விண்ணப்பங்களை பொறுத்தவரை சுயநிதி மருத்துவம் மற்றும் பல் மருத்துவ கல்லூரிகளுக்கான மேனேஜ்மெண்ட் கோட்டா என்று சொல்லக்கூடிய நிர்வாக ஒதுக்கீட்டிற்கான இடங்களுக்கு மாணவர்களிடமிருந்து பெறப்பட்ட விண்ணப்பங்களின் எண்ணிக்கை முப்பத்தி மூணாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு. அதில் தகுதியுடைய விண்ணப்பங்கள் முப்பதாயிரத்தி நானூத்தி இருபத்தி எட்டு. அந்த முப்பதாயிரத்தி நானூத்தி இருபத்தி எட்டில் மாணவர்களை பொறுத்தவரை ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஏழு, மாணவிகளை பொறுத்தவரை பதினெட்டாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ரெண்டு. மாநில ஒதுக்கீட்டிற்கான இடங்கள் தமிழ்நாட்டு அரசை பொறுத்தவரை அரசு மருத்துவக் கல்லூரி மற்றும் அரசு ஒதுக்கீட்டில் உள்ள சுயநிதி மருத்துவக் கல்லூரிகளின் ஒட்டுமொத்த எம்பிபிஎஸ் இடங்கள் ஆறாயிரத்தி அறுநூறு. அரசு பல் மருத்துவக் கல்லூரிகளில் மற்றும் அரசு ஒதுக்கீட்டில் உள்ள சுயநிதி பல் மருத்துவக் கல்லூரிகளின் மொத்த பிடிஎஸ் பல் மருத்துவ இடங்கள் ஆயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி மூணு. மேலும் ஏழரை சதவிகித ஒதுக்கீட்டில் அரசு மருத்துவக் கல்லூரிகளில் மற்றும் அரசு ஒதுக்கீட்டில் உள்ள சுயநிதி மருத்துவக் கல்லூரிகளில் உள்ள மொத்த எம்பிபிஎஸ் இடங்கள் நானூத்தி தொண்ணூத்தி ஐந்து. ஏழரை சதவீத ஒதுக்கீட்டிற்கான அரசு மருத்துவக் கல்லூரிகள் மற்றும் அரசு ஒதுக்கீட்டில் உள்ள சுயநிதி மருத்துவக் கல்லூரிகளில் உள்ள மொத்த பிடிஎஸ் இடங்கள் நூத்தி பத்தொன்பது. நிர்வாக ஒதுக்கீட்டை பொறுத்தவரை சுயநிதி மருத்துவக் கல்லூரிகளின் மொத்த எம்பிபிஎஸ் இடங்கள் ஆயிரத்தி நூத்தி நாற்பத்தி நாலு. சுயநிதி பல் மருத்துவக் கல்லூரிகளில் உள்ள பிடிஎஸ் மருத்துவ படிப்பு இடங்கள் ஐநூத்தி பதினைந்து. என்ஆர்ஐ ஒதுக்கீட்டில் சுயநிதி மருத்துவக் கல்லூரிகளில் உள்ள எம்பிபிஎஸ் இடங்கள் ஐநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு. என்ஆர்ஐ ஒதுக்கீட்டில் சுயநிதி பல் மருத்துவக் கல்லூரிகளில் உள்ள பிடிஎஸ் பல் மருத்துவ இடங்கள் பதினைந்து. மேலும் அலைடு ஹெல்த் கேர் எனப்படும் மருத்துவம் சார்ந்த படிப்புகளில் B S C nursing, B Pharm, B P T என்று பத்தொன்பது வகையான நான்கு ஆண்டு கால படிப்பு பட்டப்படிப்புகளுக்கும், ஃபார்ம் டி ஆறு ஆண்டுகள் மற்றும் மூணு ஆண்டுகள் பட்டப்படிப்புகளுக்கும், செவிலியர் பட்டப்படிப்புகளுக்கும் பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இணைய வழியில் விண்ணப்பங்கள் வரவேற்கப்பட்டது. அப்படி பெறப்பட்ட விண்ணப்பங்களை பொறுத்தவரை சரிபார்க்கும் பணி முடிவடைந்து இன்று அதற்கான தரவரிசை பட்டியலும் வெளியிடப்பட்டிருக்கிறது. அலைடு ஹெல்த் கேர் டிகிரி கோர்சஸை பொறுத்தவரை பெறப்பட்ட விண்ணப்பங்களின் ஒட்டுமொத்த எண்ணிக்கை அறுபத்தி ஓராயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஐந்து. ஃபார்ம் டி ஆறு ஆண்டுகள் பட்டப்படிப்புக்காக பெறப்பட்ட விண்ணப்பங்களின் எண்ணிக்கை பனிரெண்டாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு. ஃபார்ம் டி மூன்று ஆண்டுகள் பட்டப்படிப்புக்கான பெறப்பட்ட விண்ணப்பங்களின் எண்ணிக்கை இருபத்தி ஒன்பது.